ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, அவசரமான செய்தி, முக்கியமான செய்தி. இந்த சாயப்பா சொல்வதை இப்போதே நீ கேட்க வேண்டும். இது என்னுடைய உத்தரவு. இன்று உன் வாழ்வில் ஏற்பட்ட எல்லா பிரச்சனைகளுக்கும் நீதான் காரணம். என்ன சாயப்பா இப்படி சொல்கிறார் என்று நினைக்க வேண்டாம். யோசிக்காமல் செய்யும் செயலால் உனக்கு எவ்வளவு பிரச்சனைகள். உன் கடும் சொற்களால் யார் மனதையும் கஷ்டப்படுத்தாதே. உன் கோபம்தான் உனக்கு எதிரி என்பதை முதலில் தெரிந்து கொள். அந்த கோபத்தை குறைத்துக்கொள் என் செல்லமே. நீ வாழும் காலம் சில காலம்தான். இதில் எதற்கு போட்டி பொறாமை? இருப்பதை வைத்துக்கொண்டு சந்தோஷமாக வாழ பழகிக்கொள். அதே நேரத்தில் உனக்கு தேவையில்லாத விஷயத்தை மனதில் போட்டு உழட்டாமல் இரு. நல்ல மனநிலையில் எப்போதும் இரு. உன்னுடைய எண்ணங்கள் எல்லாம் ஒவ்வொன்றாக நிறைவேறத் தொடங்கப் போகிறது. இதைத்தான் அவசரமான செய்தி என்று சொன்னேன். வாழ்க்கை அற்புதமானது. முதலில் அதை கொண்டாட கற்றுக்கொள். அன்பு என்கிற விசைதான் அனைத்தையும் இயக்குகிறது. உன் வாழ்க்கையை வழக்கம் போல் நகட்டிச் செல்லாமல் சற்று மாற்றித்தான் பாரேன், அனைத்தும் மாறிவிடும். உன் மனம் சஞ்சலப்பட்டு எங்கெங்கோ செல்கிறாய். வாழ்க்கையில் என் நிலை எப்போது மாறும் என்று புலம்பாதே. நிச்சயமாக மாறும் என்று முதலில் நம்பு. உன் வார்த்தைக்கு யாரும் மதிப்பளிக்கவில்லை என்று எண்ணி கலங்க வேண்டாம். சங்கடங்களையே நினைத்து நினைத்து சந்தோஷத்தை தொலைத்து கொண்டிருக்கிறாய். லட்சியம் என்ற சொல் இல்லாவிட்டால் முயற்சி என்ற சொல்லுக்கே அர்த்தமில்லாமல் போய்விடும். கவலையும் கண்ணீரும் யாருக்குமே நிரந்தரமில்லை. ஒருவர் தோல்வியில் வீழ்ந்து கிடக்கும்போது ஆறுதலான வார்த்தையை அன்பாக கூறிப்பார். அதைவிட புண்ணியம் வேறு எதுவுமே இல்லை. எத்தனை பெரிய உறவாக இருந்தாலும் உன் பலவீனத்தை காட்டவே கூடாது. ஏனென்றால் நேரம் வந்தால் அவர்களும் எதிரியாக மாறக்கூடும். துன்பம், துயரம், மனக்கவலை எது வந்தாலும் வேதனைப்படக்கூடாது என் செல்லமே. அதே போலத்தான் கடந்து போன நிகழ்வுகளை நினைத்து கவலைப்பட்டு கொண்டே இருக்கிறாய். ஏன்? கவலையை விட்டொழி. இனி கடக்கப் போகும் வாழ்க்கையை பற்றி சிந்திக்க துவங்கு.
சோதனை காலத்தில் சற்று பொறுமையாக இரு. மேகங்களே மூடிக்கொண்டால் சூரியன் கூட பிரகாசிக்க முடியாது. அதுபோலத்தான் உன் வாழ்வில் நல்ல மாற்றத்தை இந்த சாயப்பா தரப்போகிறேன். அதிர்ஷ்டம் உன்னை நோக்கி வந்து கொண்டிருக்கிறது. மிக விரைவில் நல்ல மாற்றங்கள் வரும். தேடி வரப்போகும் அதிர்ஷ்டத்தை தொலைத்து விடாதே. அதை சரிவர பயன்படுத்திக்கொள். எந்த ஒரு காரியத்தையும் எடுத்தால் முழு திருப்தியுடன் செய்ய கற்றுக்கொள். முழு ஈடுபாடோடு செய்ய கற்றுக்கொள். சிறு சிறு சந்தோஷங்களை மகிழ்ச்சியுடன் ஏற்றுக்கொள். வாழ்க்கையை அனுபவித்து வாழு. ஒருவனை மன்னிப்பதற்கெல்லாம் காரணத்தை தேடாதே. அவர்களை இழக்கக்கூடாது என்ற எண்ணத்தை விடவா காரணம் கிடைத்துவிடப் போகிறது? யார் என்ன நினைத்தாலும் சரி, நீ உன் வாழ்க்கையை உண்மையாக நடத்து. உனக்கான நல்ல நேரம் வந்துவிட்டது. என் செல்ல பிள்ளையே, உனக்கு நிறைய வாய்ப்புகளும் காலங்களும் உள்ளன. ஆகவே இந்த மாதிரியான தோல்விகளை கண்டு துவண்டு போகக்கூடாது. எல்லோருக்கும் சின்ன சின்ன சறுக்கல்கள் வரத்தான் செய்யும். அந்த சறுக்கல்கள் உன்னை மாற்றிக்கொள்வதற்காகத்தானே. புத்துணர்ச்சியோடு இரு. உன் சிறப்பு தன்மைகளை நீ வெளிப்படுத்தி முன்னேறி செல். உன்னிடம் திறமைகள் இல்லையா? அந்த திறமைகளை வெளியே கொண்டு வா. அதை உள்ளேயே பூட்டி வைக்க வேண்டாம். ஏனென்றால் இந்த மனிதர்கள் எல்லா மனிதர்களுக்கும் ஒவ்வொரு திறமைகள் கண்டிப்பாக உண்டு. அந்த திறமை என்னவென்று நீ முதலில் சற்று யோசனை செய்து அந்த திறமையை வெளிப்படுத்து. அதற்கு நான் உதவி செய்கிறேன். உன் மனதை ஒருநிலைப்படுத்தி நம்மிடம் என்ன திறமை இருக்கிறது, அந்த திறமையை நல்லதொரு சாகசத்துடன் வெளியே கொண்டு வா. அதில் நீ வெற்றி கண்டால் இந்த உலகம் உன்னை திரும்பி பார்க்கும். ஆகவே கவலை வந்தவுடன் தலையில் கை வைத்து, ஆகா நமக்கு எல்லாம் கஷ்டங்கள் வந்து கொண்டே இருக்கிறது என்று முடங்கி போய் வீட்டில் ஓரமாக உட்காரக்கூடாது. அதைத்தான் உன்னிடத்தில் நான் பலமுறை சொல்லியிருக்கிறேன். வாழ்க்கையில் எதுவுமே நடக்காததைப் போல புதிய ஒன்றை ஏற்க பழகிக்கொள். அந்த புதிய ஒன்றுதான் உனக்கு சந்தோஷத்தையும் நிம்மதியையும் தரும். பல நிகழ்வுகளை மறக்காமல் நீ மனதில் வைத்திருப்பதால் தான் நிம்மதி உன்னை மறந்துவிட்டது. நான் இன்னொன்று சொல்லட்டுமா? வாழ்க்கையில் ஒரு மனிதனுக்கு மறதி அவசியம்தான். மறதி இல்லை என்றால் எல்லா நினைவுகளையும் அவன் போட்டு மனதில் குழப்பி அவன் வாழ்க்கையே சின்ன பின்னமாகிவிடும்.
அதே போலத்தான் கஷ்டங்கள் வரும்பொழுது பழையதை நினைத்து நினைத்து கவலைப்படக்கூடாது. அதை மறந்துவிட வேண்டும். அதை மனதிலிருந்து தூக்கி எறிந்து விட வேண்டும். அதைத்தான் நான் உன்னிடத்தில் பலமுறை சொல்லியிருக்கிறேன். அதே போல சின்ன சின்ன நல்ல விஷயங்கள் நடந்திருக்கும், சின்ன சின்ன சந்தோஷமான நிகழ்வுகள் உன் வாழ்க்கையில் நடந்திருக்கும். அதை நினைவுபடுத்தி அதில் நினைத்து வாழ்க்கையை சந்தோஷமாக இருக்க கற்றுக்கொள். சின்ன சின்ன நிகழ்வுகளை நினைத்து நீ சந்தோஷப்பட்டால் அதுவே உனக்கு நல்லதொரு மன நிம்மதியை கொடுத்து தெளிவான சிந்தனைகளை உண்டாக்கும். உன் வாழ்நாளில் எத்தனையோ அனுபவங்களை நீ பெற்றுக்கொண்டுதான் இருக்கிறாய். நீ அனைத்தையும் நன்றாக புரிந்து கொள். நீ நினைத்தது ஆசைப்பட்டது கிடைக்கவில்லை என்றால் அதைவிட சிறப்பான மேலான ஒன்று இந்த சாயப்பா உனக்கு கிடைக்கும்படி செய்வேன் என்பதுதான் உண்மை. ஒன்று கிடைக்கவில்லை என்றால் எனக்கு என் சாயப்பா நிச்சயமாக தருவார் என்ற மனதில் சொல்லிக்கொண்டே இரு. மனதை தளர்விடக்கூடாது. எதை நினைத்தும் பயப்படவும் கூடாது. உனக்குள் மகிழ்ச்சியை நிச்சயமாக இந்த சாயப்பா தருவேன். உன் கஷ்டங்களை உன் தலையணையோடு பகிர்ந்து கொள்வது எனக்கு தெரிகிறது. நீ வடிக்கும் துளிகளை என்னால் பார்க்க முடியவில்லை. என் செல்லமே, நிம்மதியாக தூங்கி பல நாட்கள் ஆகிறது என்று என்னிடத்தில் மன அழுத்தத்தோடு சொல்கிறாய். நிச்சயமாக நிம்மதியாக உன் கடமையை மட்டும் செய்து கொண்டே இரு. இந்த சாயப்பாவை நம்பியவர்களை நான் நிச்சயமாக கைவிட மாட்டேன். எப்படியாவது உன்னை காப்பாற்றியே தீர்வேன். கவலைப்படாதே. இந்த நிலைமை கூடிய விரைவில் மாறும். கவலையை விட்டுவிட்டு நிம்மதியாக இரு. நிச்சயமாக உனக்கான நல்லதொரு செய்தி உன் செவியில் கேட்க உன் சாயப்பா உனக்கு அருள்பாலிப்பேன். நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.